எல்லாருக்கும் வணக்கம். Production Rain of Arrows and Raghav டைரக்ஷனில், பாபுவோடைய சினிமாட்டோகிராஃபியில் ஒரு பியூட்டிஃபுல் ஃபிலிம் பண்ணியிருக்கோம். அண்ட் ராஜு வந்து எனக்கு நீங்கள் அம்மாவா நடிக்கிறீங்க, அம்மாவா நடிக்கிறீங்கன்னு என்கிட்ட ரொம்ப சந்தோஷமா எப்போ பார் சொல்லுவார். ஆனால் அப்படி சொல்லும்போது எனக்கு என்ன தோணும்னா, எல்லாரும் இப்படி சொல்ற அளவுக்கு கடவுள் எனக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி எனக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்குன்னு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா இவ்வளோ படங்கள் பண்ணாலுமே எல்லா படமும் எனக்கு வந்து ஒரு முதல் படம் மாதிரி, கோகுல் சொன்ன மாதிரி ஒரு பயமும், எல்லா சீன் நடிக்கும் போதும் முதல் சீன் நடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். அதுக்கு ராகவுடைய சீன்ஸ் எல்லாமே ரொம்ப புதுமையா இருந்தது. எந்த சீன் நடிக்கும் போதும் என்கிட்ட சொல்வார், இந்த சீன் நடிக்கும் போது அந்த பக்கம் நான் இன்னொரு சீன் காட்டுவேன் அப்படிம்பார். நான் சொல்லுவேன், அந்த சீன் என்ன வரும், அந்த சீன்ல என்ன நடக்குது அதை சொல்லுங்க, அப்புறம் அதுல யாராவது நல்லா நடிச்சிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி எல்லா சீன்லயும் இன்னொரு பக்கத்துல இன்னொரு சீன் இருக்கு, இன்னொரு சீன் இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையும் சீன்ஸும் இந்த படத்துல நிறைய நாங்க பண்ணியிருக்கோம். And all the beautiful heroines, all the best to you. நிறைய படங்கள், நல்ல படங்கள் நீங்க பண்ணணும். Music is amazing and big congrats to you. So Pappu, you also. நம்ம நல்ல நல்ல சீன்ஸ் பண்ணியிருக்கோம், நிறைய தமாஷ் சீன்ஸ் பண்ணியிருக்கோம். Waiting to see all that. Charlie sir, very nice working with you. So இந்த படத்துல வேலை செஞ்ச எல்லாருக்கும், Bharathi, I should say, where is Bharathi? Thank you so much. அவர் வந்து சச் அ பியூட்டிஃபுல் கோஆர்டினேட்டர். அதாவது இந்த ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு ஆர்டிஸ்ட் வேலை செய்யறதுக்கு எல்லா எல்லா ஏரியாலையும் நின்று நமக்காக வேலை செய்வாரு. Thank you so much. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சது. இந்த படத்துல I think I should எல்லார் பேரையும் சொல்லலை. Lankesh Suresh, thank you so much for this wonderful opportunity. இந்த படம் வந்து ரொம்ப பெரிய வெற்றி அடையணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். I wish all of you all the best. இந்த hero and the heroines, all of you lots and lots of success and lots of years of happiness and prosperity. Thank you so much. Thank you.
Thank you, thank you ma'am.
ஒரு நாயகன் உதயமாகிறான். யுகபாரதியுடைய ஒரு கவிதை இருக்கு. இன்னைக்கு வெளியில கூட்டு போவீங்களா என்று தொடங்கி இன்றைக்காவது வெளியில் கூட்டி செல்வீர்களா என்று கேட்கிறாள் மனைவி. இன்னைக்கு வாங்கி தருவீர்களா என கேட்க தொடங்கி இன்னைக்காவது வாங்கி தருவீர்களா அப்பா என கேட்கிறது குழந்தை. இன்னைக்கு ஜெயித்து விடுவேன் என நம்ப தொடங்கி இன்னைக்காவது ஜெயித்து விடுவேன் என ஓடிக்கொண்டே இருக்கிறேன் நான். அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து ஒரு மனிதன் இதே மாதிரி பிரஸ் ஈவெண்ட்லாம் பின்னாடி உட்கார ஆரம்பிச்சு, இது மாதிரி பிரஸ் ஈவெண்ட்லாம் ஆங்கருக்கு சைட்ல ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சு, இன்னைக்கு ஜாம்பவான்கள் சார்லிக்கும் சரண்யா மேடமுக்கும் நடுவில் வந்து உட்காந்துருக்காங்கன்னா அது வந்து அவனுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. ராஜு உட்கார்.
Tamil Cinema ல உண்மையா உழைச்சா அதை ஜெயிச்சிடலாம். இந்த சினிமா தான் வருடத்தில் 52 வெள்ளிக்கிழமைகளை வைத்திருக்கிறது. அதுல ஒரு வெள்ளிக்கிழமையை நமக்கும் தெரியுது. அது யாருடைய ஃப்ரைடே என்னைக்கு இருந்தா நமக்கு தெரியல. நீ உண்மையா உழைச்சிக்கிட்டே இரு ராஜு, அது மாதிரி ஆள் தான் நீ. இது மாதிரி படம்லாம் நடிச்ச பிறகு நிறைய பாராட்டுவாங்க, எல்லாத்தையும் நம்பிராத. நிறைய திட்டுவாங்க, திட்டுறவங்களையும் முழுசா நம்பிராத. உனக்கு தெரியும் நம்மளுடைய ரூட் எது, எதை நோக்கி போறோம்னு. பப்பு என்னடா பண்ணி வச்சிருக்க? எப்போதுமே சிரிக்க வைத்த பப்பு இந்த படத்தில் என்னை சிந்திக்க வைத்தான். பெரிய வாழ்த்துக்கள் ராஜு, பப்பு, இசை அரக்கன் நம்ம இசையமைப்பாளர் Nivas brother, captain of the ship Raghav sir, இரண்டு கண்மணிகள் ஹீரோயின்ஸ். அப்கோர்ஸ் அவங்கள பத்தி பேசுறதுக்கு டைம் பத்தாது. இவங்களை நம்பி இந்த படத்தின் தலைமைச் செயலகமாக இருந்த நம்முடைய தயாரிப்பாளர்கள், அவர்களை நம்பி இவ்வளவு பெரிய ஒரு டீமை நம்பி அதுல வேலை பார்த்து இவங்கெல்லாம் வெளியில தெரியுறாங்க. இந்த லைம் லைட் இருக்கு, இவங்க மேல இந்த வெளிச்சம் கொட்டுவதற்காக வெளியில தெரியாம உழைச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒருவேளை ஒரு ஆர்டிஸ்ட் வரலன்னா கூட ஒரு சமயம் ஒரு ஒரு மணி நேரம் டைரக்டர் வரலன்னா கூட ஷூட்டிங் நடக்கும். ஆனா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லைன்னா ஒரு நாள் கூட ஷூட்டிங் நடக்காது. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நான் படம் பார்த்துட்டேன், ரொம்ப அழகா ஒரு பொழுதுபோக்கு திரைப்படம். அது வந்து டிவியை வேடிக்கை பார்த்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் டிவிக்குள் வந்து பார்த்து அதுல பிக் பாஸ்ல ஜெயிச்சு அதுல இருந்து அப்படியே வெறும் ஷோஸ் மட்டும் பண்ணாம அதுல இருந்து ஒரு ரிஸ்க் எடுத்து டிவியை உதறி தள்ளி உதைத்து தள்ளி கம்ஃபோர்ட் ஜோன் எல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து இந்த படத்துக்குள்ள அவர் வந்து நிக்கிறாரு. மீண்டும் ஒரு நாயகன் உதயமாக இருக்கிறான். தம்பி ராஜு உட்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவர் ஆங்கரும் பயங்கரமா சோசியல் மீடியால sensation.
Thank you, thank you.
இன்னைக்கும் புதைச்ச அந்த பிராங்க்ஸ்டர்ஸ் என்ற அந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம் எடுத்து மிக சமீபத்தில் அந்த பிராங்க் ஆறவங்களையும் சேர்த்து சிரிக்க வைக்கக்கூடிய இது மாதிரி இந்த மேடையே ரொம்ப வித்தியாசமான மேடை. வழக்கமான படம் ஃபுல்லா சேர் போட்டுருவோம், சீக்கிரம் முடிச்சிடும், ஒரு 15 பேர் உட்கார வச்சிருவோம். அப்புறம் கடைசியில பயங்கர பில்டப் பண்ணி எந்த பிளேயர்லையும் போட முடியாத ஒரு பெரிய சிடி அன்ராப் பண்ணுவோம். அந்த ஸ்டீரியோ டைப்லாம் உடைச்சு ஜென்சிக்கு ஏத்த ஒரு கதையை பண்ண மாதிரி இந்த மேடையை இந்த அரங்கத்தையே ரொம்ப வித்தியாசமா பண்ணியிருக்கீங்க. இந்த உழைப்பு ஒரு பெரிய வெற்றியா மாறும். அவர் சீனியர் டாக்டர் சொன்னது மாதிரி ஒரு புதிய பாதை, இந்த தலைமுறையின் ஒரு புதிய பாதையாக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so
அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க படம் பார்த்துட்டீங்களே, எல்லாருமே சொல்றாங்க அவரோட ரோல் பத்தி, நீங்களே ஏதாவது சொல்லிட்டு போங்கண்ணா.
much. எல்லாரும் ஒண்ணு சொன்னாங்க கவனிச்சிங்களா?
ஆமா.
அவர் பேசவே மாட்டாரு, பேசவே மாட்டாரு.
ஆமா,
அவர் கையில என்ன இருக்கு?
போன்.
சோ அவர் வந்து ஒரு சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவாவும் ரியல் லைஃப்ல ஒரு அமைதியாவும் இருக்கக்கூடிய, பெரும்பான்மை ஆண்கள் இங்க இப்படியெல்லாம் இருப்போமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாம்பிள் பீஸ் தான் அவரு. அதனால நீங்க இந்த மாதிரி இதுதான் தலைவா ரொம்ப பில்டப் பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறமேட்டு கையில வாட்டர் மெலன் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால இதெல்லாம் நம்பாதீங்க. ஜாலியா ஒரு படம் பண்ணிருக்கீங்க. இன்னும் சூப்பரா இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ண, தமிழ் சினிமாவில் ஒரு ஆக்சிஜனா நிறைய படங்கள் பண்ண என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much.
அவன் படத்துல தானே இங்கேயும் பாவமா தான் உட்காந்துருக்கிறார் சார் அவரு.
அதாவது அடுத்த படத்துல தம்பிக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, அவனை போட்டு இன்னும் நீங்க நிறைய படங்கள் பண்ண, இது மாதிரி நிறைய வெளியே தெரியாத டேலண்ட்ஸ்க்குலாம் நிறைய சான்ஸ் கொடுங்க. வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thanks லாட்ண்ணா.
Thank you.